ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க. நிறைய பேர் எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த போஸ்டிங்க்கு ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க, யாருக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்திருக்கு, இன்னும் எந்தெந்த போஸ்டிங்க்கு ரிசல்ட் வரணுங்கிற எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட ரிசல்ட்டை உங்கள் ஃபோன்லேயே ஈஸியாக பார்க்கலாம். எப்படி பார்க்கலான்னா, உங்கள் ஃபோன் எடுத்து கூகுள் ஆர் குரோம் போயிட்டு அதில் M H C dot T N dot G O V dot in அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா மெட்ராஸ் high court recruitment portal open ஆகும். அதில் வந்து ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். சைடில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா விசி ஹோஸ்டிங் டெக்னிக்கல் எக்ஸாம் யாரெல்லாம் அப்ளை பண்ணி எழுதியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் ரிசல்ட்டு விட்டுருக்காங்க. விசி ஹோஸ்டிங் டெக்னிக்கல் எக்ஸாம் எழுதினவங்களோட செலெக்ஷன் லிஸ்ட்டு, அப்பாயின்மெண்ட் லெட்ரு, யார் யாரெல்லாம் இன்னும் வெயிட்டிங்கில் இருக்காங்கங்கிறதையும் இதில் வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா "Download the appointment letter for the post of V C ஹோஸ்ட்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அந்த போர்ட்டலில் ரிஜிஸ்டர் நம்பர் கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு, date of birth, date, month, year அந்த இதில் டைப் பண்ணிவிட்டு, கேப்சா ஸ்மால் லெட்டரா கேப்ஸ் லெட்டராங்கிறத பார்த்து டைப் பண்ணி சப்மிட் கொடுங்க. ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். அதை டவுன்லோட் பண்ணி டிஸ்ட்ரிக் வைஸ் நேம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணியிருக்கீங்கிறத பார்த்துட்டு செலக்ட் ஆகிருக்காங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்படி அதில் செலெக்ஷன் லிஸ்ட்டில் நேம் இல்லாதவங்க வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. திரும்ப அந்த போர்ட்டலுக்கே வந்து ஃபஸ்ட்டு இருக்கும் விசி ஹோஸ்டிங் டெக்னிக்கல் எக்ஸாமுங்கிறத ஃபஸ்ட்டாக இருக்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா அதே மாதிரி ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகி register number, date of birth, captcha கேட்கும். இதை ஃபில் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் உங்கள் நேம் இருக்காங்கிறதையும் தெரிஞ்சிடும். இப்போ எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு ஹைகோர்ட் வெளியிட்டிருக்கிற ஃபஸ்ட் அப்டேட் இதுதான். இன்னும் அடுத்தடுத்த ரிசல்ட்லாம் வெளியிட்டுட்டு தான் இருப்பாங்க. அடுத்து எந்த போஸ்டிங்க்கு ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுறாங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.